Hello நண்பர்களே, நான் தான் உங்கள் சரத். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட என்னென்ன ஸ்டாக் ஃபிஷஸ் ஸ்டாக் அவைலபிள் இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 வீக்காகவே நம்மக்கிட்ட எந்த போஸ்ட்டும் நம்ம போட்டுட்ருக்க மாட்டோம். ஏன் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைனால நம்ம எந்த வீடியோவும் போடலை. இப்போ வந்து ஓகே, நம்ம கொஞ்சம் பெட்டராக இருக்காதவங்க வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக்கும் நம்மக்கிட்ட காலி ஆயிடுச்சு. இப்போ தான் இம்போர்ட் பண்ணி இறக்கியிருக்கோம். இந்த ஃப்ரைஸ்லாம் பாருங்கள், F2 Kamfa imported fries தான். உங்கள் லாஸ்ட் டைமோட இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கலரேஷன் ப்ளஸ் பேர்ல்ஸ் வந்து நல்லா சூப்பராக எடுத்து காட்டிகிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஃப்ரைஸ் வந்திருக்கு. நம்ம ஒவ்வொரு டைமுமே இம்போர்ட் பண்ணி எடுக்கும்போது ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ எல்லாருமே ஒரே மாதிரி இருக்காது, எல்லா விரலும் ஒரே மாதிரி கிடையாது. அது மாதிரி அப்பப்போ வந்து குவாலிட்டி இன்னும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டில் கூட வரும். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பேட்ச் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. எல்லாருமே எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணுறீங்களோ உங்களுக்கு வந்து நல்ல பீஸாக நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் சென்னைக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டேரெக்டாக வந்து பிக்கப் பண்ணிட்டு போய்க்கலாம். இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் பிக்கப் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ வெளியூரில் இருக்கீங்க, உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணணும் அப்படின்னா மினிமம் ஒரு 1 or 2 pieces, maximum 2 pieces போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு சார்ஜஸ் ஆகும், அதையே நான் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹெட் பாப்ஸும் அவைலபிள் இருக்குது. இம்போர்ட்டட் கம்ஃபாவோட ஹெட் பாப். இப்போ நம்மக்கிட்ட மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கம்ஃபா தான் அவைலபிள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் என்கிட்ட கேட்குறீங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட லோ ப்ரைஸில் எதுவுமே இல்லை. அதை லோ ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்காக நம்ம வந்து இப்போ தாய் கம்ஃபா அவைலபிள் இருக்குது. ஃப்ரைஸு உங்களுக்கு நல்லா பெஸ்ட் ரிசல்ட் வரும். நல்ல பேரண்ட்டு கம்ஃபா பேரண்ட்டில் இருக்கிறது தான். ஆனால் இந்தியன் ப்ரீடு. வேணுங்கிறவங்க என் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ப்ளஸ் வந்து டிஸ்பிளேல என் நம்பர் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃப்ரை எடுத்து நீங்கள் க்ரூம் பண்ணி கண்டிப்பாக எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கள். ஒரு சிலர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் ரிசல்ட் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன்னா எல்லாமே நல்ல ரிசல்ட் தான் வரும். ஏன்னா நானும் நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற ஃபிஷ்ஷை வந்து நம்மளும் வச்சுருக்கோம். அதே பேட்சில் வந்து நம்மளும் அந்த ஃப்ரையை வச்சுருக்கோம். அது எப்படி ரிசல்ட் வரும்னு தெரியும். ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு 2 வீக்ஸில் வந்து ஃப்ரை எப்படி கலரேஷன் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் பாப்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் எல்லாமே ஹெட் பாப்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ ஹெட் பாப் வந்து ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ரிசல்ட் வந்த பீஸ் தான், பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே ஃபுல் பேர்ல்ஸில் வந்து கலரேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ப்ளஸ் வந்து ஹெட்டு நல்லா பாப்பப்பாய வந்துருச்சு. இந்த மாதிரி ஃப்ரை இந்த மாதிரி பீசஸ் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஹெட் பாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 to 2.5 இன்ச்சஸில் இருக்கும். எல்லாமே 2லேருந்து 2.5 இன்ச்சஸ் இருக்கும். நல்லா வந்து நீங்கள் வந்து நல்லா ஒரு டேங்க் ஸ்பேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா டக்குன்னு குரூம் ஆயிரும். அப்புறம் வந்து நம்மகிட்ட இம்போர்ட்டட் கம்ஃபா ஃப்ரை வந்து நம்ம பல்காக நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா அவங்க ரீசெல்லராக இருப்பாங்க, அவங்க வந்து குரூம் பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்காக வந்து நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தர முடியும். என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ அதான் பண்ணி தர முடியும். எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே ரீசனபிள் ப்ரைஸ்லாம் சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து அடுத்து உங்களுக்கு ஹெட் பாப் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபுல் ரெட்டில் நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த டைம் ரெட்டு ப்ளஸ் ரியல் வந்து ரெண்டு மிக்சிங்கில் தான் வந்துருக்கு. இது வந்து நீங்கள் லாஸ்ட் டைம் எடுத்து நம்ம குரூம் பண்ண பீசஸ் இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு டேங்க் செட் பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் வந்து பாட்டமில் வந்து உங்களுக்கு ரெட் சிப்ஸ் போட்டுருங்க. அப்போ தான் வந்து ஃபிஷ்ஷோட கலரேஷன் நல்லா எடுத்து காட்டும். அப்புறம் வந்து லைட்டிங் நான் மெயினாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட நம்மளுக்கு அப்டேட் பண்ணுறாங்க வீடியோஸு. அதில் லைட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ளூ கலர் லைட் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஒயிட் கலர் லைட் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃபிஷ்ஷு கொஞ்சம் பெட்டராக தெரியும். இப்போ ப்ளூ கலர் லைட் கொடுக்கறனால ஃபிஷ் அவ்வளோ உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அதே மாதிரி ஒயிட் கலர் லைட் கொடுத்தீங்கன்னா பக்கா ஃபிஷ்ஷோட பேர்ல்ஸு அதோட கலரேஷன் எல்லாமே தெரியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஃபுல்லுமே ஒயிட் கலர் லைட்டில் தான் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபிஷ் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு, எவ்வளோ பிரைட்டாக தெரியுதுன்னு. இது பார்த்தீங்கன்னா டியூல் டோனு நம்ம ஒயிட் லைட்னால இந்த மாதிரி தெரியுது. டியூல் டோன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ஃபா F2 கம்ஃபாலேயே ஹேமர் ரெட்டு நம்மகிட்ட 1 or 2 pieces available இருக்குது. வேணுங்களா கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அது தெரியும், டிஸ்பிளே பார்த்துருக்கு பீஸ் ஹேமர் ரெட்டு தான். அது ஹம்ப் எப்படி இருக்குது, அதோட ஹம்பில் இருக்க பேர்ல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் வந்து நம்மகிட்ட imported kamfa frys எல்லாமே கேட்குறாங்க. ஆனால் வந்து பை பண்ண மாட்டேங்கிறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க ஒரு சிலர், ஆனால் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸாகவே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சீக்வன்ஸில் வந்து நம்ம வந்து பெஸ்ட்டு பீஸ் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம வீக்லி ஒன்ஸாக நம்ம வந்து ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது என் பார்ட் டைமாக நான் வீட்டில் பண்ணிட்டு இருக்கனால இந்த கம்மியான ப்ரைஸில் என்னால் பண்ண முடியுது. இது ஒரு ஹாபியஸில் தான் நான் ஆரம்பித்தது. நான் கம்மியாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீக்கெண்டு எனக்கு வந்து first Saturday, third Saturday leave, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா சண்டேயும் லீவு. இந்த மாதிரி டைமில் தான் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஈவினிங் டைமில் என்னால் ஃபிஷ்லாம் எடுத்துகிட்டு போய் பேக் பண்ணி நம்ம வந்து கோயம்பேடில் போட முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பேக்கிங்க்கு நம்மகிட்ட ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் கிடையாது. நம்ம ஷாப்பில் தான் நம்ம பிடிச்சி கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீக்கெண்டில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் transportation. 1 or 2 days delay ஆனாலும் சரி, ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப சேஃப்டியாக தான் வரும். எந்த இஷ்யூமே ஆகாது. நீங்கள் கண்டிப்பாக நம்மகிட்ட பை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கும்போது ஃபிஷ்ஷோட வந்து பேக்கிங் வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்து அனுப்பணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் ஏதாவது டேமேஜ் ஆகிருந்துச்சு பேக்கிங்கில், இல்லை வந்து டிரான்ஸ்போர்ட்டில் ஏதாவது டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அதுக்கு நானே பொறுப்பு, அதே நான் சொல்லிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ஃபுல்லுமே கலரேஷன் வந்திருக்கும். ப்ளஸ் இனிமேல் தான் ஹெட் பாப் ஆகும். இந்த மாதிரி பீசஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுவும் ரீசனபிள் ப்ரைஸில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் ஃபிஷ்லாம் 2 இன்ச்சு 2.5 இன்ச்சஸ் இந்த மாதிரி ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து இம்போர்ட்டட் கம்ஃபாஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.